ஐநா உயர்ஸ்தானிகரின் வருகை இலங்கைக்கு சாதகம். வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் நம்பிக்கை. உள்ளக விவகாரத்தில் சர்வதேச தலையீடுகள் அவசியமில்லை என்கிறார். யாழ் செம்மணியில் செய்மதி படம் அடையாளப்படுத்தப்பட்ட பகுதியில் மண்டையோடு கண்டுபிடிப்பு. இதுவரை 45 எலும்புக்கூடுகள் மீட்பு. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் சபாநாயகருக்கு எதிராக முறைப்பாடு. இலங்கையும் ரோவின் புதிய தலைவரும். மென்மையாக பேசுகின்ற ஆனால் கடுமையாக பதில் அளிக்கின்ற ஒருவர் என கூறப்படுகின்ற பராக் ஜெயின் இலங்கையுடன் தொடர்புடைய ஒருவர். புதைக்கப்பட்டுவிடக் கூடாத வரலாறு. சிங்கள ஊடகங்களினது கவனமும் சிங்கள மக்களின் கவனமும் கூட செம்மணி மீது திரும்பியிருக்கிறது. சிங்கள மக்கள் பலரது மனசாட்சியை செம்மணி புதைக்குழி ஒழுக்குகின்றது என்பதை வெளியாகும் கருத்துக்களில் இருந்து உணர முடிகிறது. சம்பந்தனை தமிழ் சமூகம் மறந்துவிட்டதா? டிஜிட்டல் கல்வியும் ஏழை மாணவர்களும். நாட்டில் 5 வீடுகளில் ஒருவரே கணினி பாவிக்கும் வசதியை கொண்டுள்ளனர். கனடா ஸ்கபுரோவில் Miss Tamil Universe Queen of Angels 2025 போட்டியில் தேவதைகளின் அரசியாக ராகவி தெரிவு. லண்டனில் வாழ்வும் சாவும் எக்ஸ்பென்சிவ். தமிழரின் வரலாற்றில் ஒரு துளி. சங்கராவின் கடற்பயணம் பாகம் 1.
இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை Mypaper.lk subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும்.